அண்ணே, இருங்கண்ணே, எனக்கு தெரியாதா? ஆ? மாடு வளர்த்து போறது தெரியும். அழகுடா தம்பி, அற்புதம்டா, விட்டுறாத. ஒரு படி எக்ஸ்ட்ரா புடி. ஆஹா, அருமையான மாடு தம்பி, எதிர்த்து புடி தம்பி. ஆத்தாடியே, இது என்னடா வித்தியாசமான புடியா இருக்கு. மாட்டுக்கும் பரிசு, வீரருக்கும் பரிசு. மாட்டுக்கும் பரிசு, வீரருக்கும் பரிசு. நல்ல முயற்சி, மாடு ரெண்டு வாட்டி விழுந்துருச்சு. மாட்டுக்கும் பரிசு, வீரருக்கும் பரிசு. மாட்டுக்கு ஒரு தம்பி விட்டு தம்பி, வீரர் வெற்றி பெற்றார், வீரர் வெற்றி பெற்றார், விட்டு. நல்ல வீரர், ஜோரா கைத்தட்டுங்க அந்த வீரருக்கு. பெரிய மிளகு பாரு, ஆசை பிரபு மாடுப்பா. அழகுடா, அற்புதம்டா, விட்டுறாத, நல்லா புடி, அழகுடா. அட அட அட, மாடு சூப்பர், வீரர் சூப்பர், ஒரு புடி எக்ஸ்ட்ரா புடி. அரை மாடு அருமையான மாடு, வீரர் சூப்பர், மாடு வெற்றி பெற்றதுப்பா. முடிஞ்ச புடிச்சு பாரு. அழகுடா, அருமையான மாடு, முடிஞ்ச புடிச்சு பாரு, முடிஞ்ச புடிச்சு பாரு. ஒரு செங்குறிச்சி ராஜா தொழிலதிபர் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள், பெரண்டையாப்பட்டி வீரையா வழங்கும் ஒரு. அடுத்து தஞ்சை ருத்ரனுடையார் மாடு, மாட மாடல, அழகுடா, அற்புதம், அருமையான மாடு, ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் பா. ஒரு கிட்ட கூட கொஞ்சம் வெளியில போயிட்டு மாடு நடந்துதான் போகும். அழகுடா, அற்புதம்டா, தெறிக்க விடுது. ஆத்தாடியே, நடந்தே போகுது. ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள், வீரம்பட்டி சிவா வழங்கும் ஒரு சைக்கிள். அட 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 அட, உண்மையிலே சீமானூர் ஜல்லிக்கட்டு தான் 150 மாடு வித்து அதுல எங்க வச்சு பழனி மாடு முடிஞ்சு பாரு. அழகுடா, அருமையான மாடு. மாடா மாடுபிடி வீரரா. செங்குறிச்சி ராஜா வழங்கும் ஒரு டைனிங் டேபிள், பெரண்டாப்பட்டி வீரையா வழங்கும் ஒரு சேரு, மில் பாலப்பாட்டார் வழங்கும் ஒரு செல்போன். அண்டா. ஒரு ஆள் மட்டும். மாடா மாடுபிடி வீரரா. அருமையான மாடு. ஜெய் ஆனந்த பாட்டார் வழங்கும் ஒரு ஃபேன். அழகுடா. ஆஹா, ஆஹா, தெறிக்க விடுது, தெறிக்க விடுது. கொட்டப்பட்டி ஜெய் ஆனந்த பாட்டார் வழங்கும் ஒரு ஃபேனு. வீரைய பிரண்டையப்பட்டி வழங்கும் ஒரு சேரு. மில் பாலா பாண்டார் வழங்கும் எக்ஸ்ட்ரா ஒரு செல்போன். ஆத்தாடி, தெறிக்க விடுதியா. அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்று மூணு பரிசுப்பா, மூணு பரிசு. அடுத்து ஒன்றிய செயலாளர் குளவாய்ப்பட்டி சண்முக மாடுப்பா. ஒரு சேர் ஒண்ணு, அங்க ஒரு பிஎம்கே மணியனோட ஃபேன் ஒண்ணு, மூணு பரிசு வாங்கிக்க. ஒன்றிய செயலாளர் குளவாய்ப்பட்டி சண்முக மாடு. அந்த மாட்டோட ஓனருக்கு எக்ஸ்ட்ரா பரிசு நம்மளுடைய செங்குறிச்சி ராஜா தொழிலதிபர் சிறப்பு ரொக்க பரிசு. கொட்டப்பட்டி ஜெய் ஆனந்த பாண்டார் மாடு, சீமானூர் முருகானந்த பிள்ளைக்கு அந்த பேரு. மாடு வெற்றி, மாடு அருமையான மாடு, முடிஞ்ச பிடிச்சு பாரு. மாடு வெற்றி பெற்றது. மாட்டோட ஓனருக்கு இளைஞர் எழுச்சி நாயகர் சுதாகர் வழங்கும் ஒரு அண்டா.
மாடு வந்தா பரிசு கொடுக்காதீங்க.
ஒரு ஆள் மட்டும், இனிமேல் மட்டும் தான் கவுண்டிங். அழகுடா தம்பி. அடடே, அருமையான மாடியா, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. பிஎம்கே மணிகண்டன் வழங்கும் ஃபேன். மொட்டை விட்டு மொட்டை. மொட்டை இப்ப நீ விழுவதை முறை விட்டு மொட்டை. விட்டு மொட்டை. அடுத்த மாட்டை புடிவா. சூப்பர். அழகுடா, அற்புதம், அடடே, அருமையான ஆத்தாடியே வாண்டடா சிக்கிறீனே உடம்புல சாதாரண உலகம் 10,000. கோட்டார் முருகன் மாமா வழங்கும் 2000. எம்புட்டு பரிசு அவரே பிடிக்க சொல்றாரியா. வீரம்பட்டி சிவா மாடு. ஆஹா, ஏ அப்பா, நல்ல லட்சணமா அருமையா சோடிச்சு.